சின்ன பிள்ளைங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஒரே ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை ஒருத்தவங்க வாசிங்க.
ஞானத்தையும்
ஆண்டவர் நடத்துறது மாதிரியே நடத்திக்கிட்டு போயிடுவோம். சொல்லுங்க.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும் ஆவியையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
ம் ஆவியும் ம் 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 நல்லா கவனமாய் கேளுங்க பெற்றோர்களே, கவனமாய் கொஞ்சம் கேளுங்க. உங்களுக்காக பிள்ளைங்க படிக்க முடியல, பிள்ளைங்க படிக்க மாட்டுது, மக்கா கிடக்குது, இங்கிலீஷ் வர மாட்டுது, மேத்ஸ் வர மாட்டுது, நன் நங்கு நங்குன்னு கொட்டி அவனை பாரு எப்படியெல்லாம் படிக்கிறான், மண்டையில் என்ன களிமண்ணா வச்சிருக்கிறேன்னு இந்த கேள்வியெல்லாம் பிள்ளைகளை கேட்காம என்ன செய்யணுமா? ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரோடும் பார்த்து கொண்டிருக்கிறவர்களோடும் ஆண்டவர் பேசுகிறது. என்னுடைய பிள்ளைக்கு படிப்பு வர மாட்டுது அப்படின்னு நீங்களே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகி அந்த பிள்ளையை போட்டு அதட்டி உதட்டி அதை சித்திரவதை பண்ணி அதை நொந்து நொங்கெடுத்து அங்கே ஸ்கூலில் வேற பண்ணுறாங்க, படுத்தாது இந்திய வேற படுத்தி அது மென்டல் ஆகி இல்லை சைக்கோ ஆகி எங்கிட்டாச்சும் ஓடுறதுக்கெல்லாம் அனுப்பாமல் ஆவிக்குரிய பிள்ளையாகி நீங்கள் பேரண்ட்ஸ் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் நல்லா. காலையில் எழுந்திரிச்சு உன் பிள்ளை படிக்க முடியாமல் கஷ்டப்படுதா, இல்லை ஒருவேளை சீட்டு கிடைக்காம கஷ்டப்படுறீங்களா, இல்லை இங்கிலீஷ் வரமாட்டுதா, மேத்ஸ் வரமாட்டுதா, தவியா தவிக்கதா, பாவம் பிள்ளைகள் மீத கரிசனையுள்ள தேவன் இந்த காலை வேளையிலே உங்களை அடிக்கிறீங்களா, உதைக்கிறீங்களா, பேசுறீங்க, குற்றப்படுத்தி பேசுறீங்க, குறை சொல்லி பேசுறீங்க, கம்பேர் பண்ணி பேசுறீங்க, இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு உங்க பிள்ளை மேல கையை வச்சு நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? ஆண்டவரே ஞானத்தையும் சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. பேரண்ட்ஸுக்கு சொல்றேன்ப்பா, நீங்க ஜாலியா இருங்க. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும். ஆண்டவரே அறிவில்லாத என்னுடைய பிள்ளைகளுக்கு ஞானம் வரமாட்டுது ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு அதுவும் அப்புறம் ஆலோசனையும் பலனையும். டுவெல்த்து முடிச்சிட்டாங்க ஆண்டவரே, college எந்த ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்றது, எந்த காலேஜில் போய் ஜாயின் பண்றதுன்னு தெரியல, இதுக்காக ஒரு பத்தாயிரத்தை எடுத்துக்கிட்டு எவன்கிட்ட ஓடி போய் ஆலோசனை கேட்கலாமா, இல்லை விளங்காதவன்ட்ட ஓடி போய் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இதை செய்யலாமா, ஆயிரம் பேர்த்துக்கிட்ட ஆலோசனை கேட்டு உன் மண்டை ஹீட் ஆகி என்ன செய்யறேன்னு தெரியாம நீ தம்பாயி அப்படி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் எல்லாத்தையும் இதுங்காம ஆண்டவர்கிட்ட இந்த ஜெபத்தை சொல்லணும். ஆண்டவரே உங்கள்கிட்ட நீங்க ஆலோசனை கர்த்தரா இருக்கிறனால என் பிள்ளைக்கு ஆலோசனை கொடுங்க. அப்புறம் என்ன கொடுங்க? பலனை கொடுங்க. பலன் இல்லாத என்னுடைய பிள்ளைக்கு பலனை கொடுங்க. அப்புறம் நல்ல அறிவை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அடுத்தது இந்த உலகத்தினுடைய பாவத்துக்கு போயிடாதபடி என் பிள்ளைகளை ஆண்டவரே உமக்குள்ள வளர்க்கக்கூடிய தேவ பயத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யணும்? காலையில் எழுந்திருச்சு சொல்லுங்க, அதை கையை எடுத்து உங்க பிள்ளை மேல வச்சு நீங்கள் ஆசீர்வதித்து நீங்கள் ஜெபித்தீர்களே ஆனால் இந்த பிள்ளைங்க எல்லாம், பிள்ளைங்க இப்ப கவனமா கேளுங்க. அம்மாட்ட அம்மா அப்பாவுக்கு சொன்னேன்ல, நீங்க கவனமா என்ன செய்யணும்னா, எடுத்த உடனே இல்லை டிஸ்னி பொம்மையை பார்த்துக்கிட்டு இல்லை இதை பார்த்துக்கிட்டு டிஷ்யூ டிஷ்யூன்னு குத்துறதெல்லாம் அந்த மொபைலை தூக்கி காலையில எடுக்காம வச்சுட்டு காலையில என்ன செய்யணும்? இந்த பைபிளை படிச்சுட்டு உன்னுடைய புக்கை படிச்சீங்கன்னா, நான் வேணா சர்டிஃபிகேட்டை கூட காமிக்கிறேன், ஆண்டவருடைய கிருபையினால பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வித்தவுட் அரியர் டிஸ்டிங்ஷன் யூனிவர்சிட்டி வாங்குவாங்க. இந்த கூமட்டையும் ஆண்டவர் பயன்படுத்துற. கையை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. நீ அவ்வளோ பெரிய பெரிய ஸ்கூலில் படித்தவன், பெரிய பெரிய இங்கிலீஷ் படித்தவன், அவன்கிட்ட நான் பார்க்கும்போது முத நாள் college விட்டு ஓடிலாம் இருந்த என்னுடைய வாழ்க்கையிலே இந்த தேவ ஆவியானவர் சகல ஞானத்துக்குள்ளேயும் சகல அறிவையும் சகல வல்லமைகளையும் சகல ஆலோசனைகளையும் சகல தேவ ஞானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து நடத்த, உன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்து நடத்த ஆண்டவர் கிருபையுள்ள தேவனாயிருக்கிறார். கைகளை தட்டி இந்த இயேசுவை மகிமைப்படுத்துவீர்களா? அதான் இப்ப பேரண்ட்ஸுக்கும் சொல்லிட்டேன், பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரா? சொல்லிட்டாரா? இனிமே நீங்க என்ன செய்யணும்? காலையில் எழுந்திரிச்சோன்னே சொல்லுங்க, இனிமே காலையில் எழுந்திரிச்சு என் பிள்ளையை அடிக்க மாட்டேன் ஆண்டவரே, கையை தூக்கி சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. அதுக்காக அடிக்காம இருக்காதீங்க, தப்பு செஞ்சு அடிங்க. இது கையை தூக்கி சொல்லுங்க, ஆண்டவரே காலையில எழுந்திருச்சு உங்க கையெடுத்து உங்க த பிள்ளை மேல வச்சு ஜெபம் பண்ணி, இன்னைக்கு என் பிள்ளைக்கு நான் அப்படி பண்றேன், காலையில் எழுந்திரிச்சோன்னே முட்டிக்கால் போட்டுட்டு அந்த காரியத்தை செஞ்சுட்டு போக ஆண்டவர் உதவி செய்கிறார். கர்த்தர் நல்லவர். ரெண்டாவது, பிள்ளைங்க என்ன செய்யணும்? பிள்ளைங்க என்ன செய்யணும்? எனக்காக எங்க அம்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் தறிக்கிட்டு தான் அப்படியே நான் படிச்சு சுத்துவேன், பேனு காட்டுப்பூச்சி மாதிரி வாழ்வேன் அப்படிலாம் கிடையாது. பைபிள் படிச்சுட்டு எனக்கு இந்த அந்த ஒரு மணி நேரத்துல கேம் விளாண்டா எனக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு அந்த செல்லை உடைச்சு சுக்குநூறா அதை பண்ணிட்டு என்ன செய்யுது, தெருவில் விடாம நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? காலையில எழுந்திரிச்சு பைபிள் படிச்சுட்டு அப்புறம் தான் உன்னுடைய புக்கை படிச்சுட்டு நீ என்ன செய்யணும்? இப்படி செஞ்சு பாருங்க. இப்படி செய்வேன்னு சொல்ற பிள்ளைங்க கையை தூக்குங்க பாப்போம். சூப்பர் பிள்ளைங்க, நீங்க அழகு பிள்ளைங்க, கப்புன்னு படிச்சுக்கிட்டே கர்த்தர் நல்ல பிள்ளைகளுக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம்.